இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி இருபத்தி நாலு ஜூன் சனிக்கிழமை. இன்று ஏகாதசி, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் ஜெயம், மிதுனம் ஆதரவு, கடகம் குழப்பம், சிம்மம் நட்பு, கன்னி தடங்கல், துலாம் புளிப்பு, விருச்சிகம் தாமதம், தனுசு வரவு, மகரம் சிக்கல், கும்பம் சோதனை, மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.